எழுநூற்றி இருபத்தோரு பேரின் கதி என்ன என்றதுதான் இன்றைக்கு இலங்கையில் கேட்கப்படுற முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இந்த எழுநூற்றி இருபத்தோரு பேர்ல முன்னூற்றி ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்திருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னூற்றி அறுபத்தாறு பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த இரண்டு இலக்கத்தை கூட்டும் போது எழுநூற்றி இருபத்தொன்று வருது. பெரும்பாலும் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டு கேட்குள்ள இந்த இலக்கம் வந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இழப்புகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இறுதியாக கிடைக்கப்பெற்ற தகவல். எனவே முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். இந்த காணாமல் போனவர்களை வந்து தேடி கண்டுபிடிக்கின்ற மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இந்த மீட்பு நடவடிக்கைகளை வந்து பெரிய அளவு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இந்திய அரசாங்கம். இந்தியா வந்து இதுக்கு ஒரு பேரே வச்சிருக்குது, ஆபரேஷன் சாகர் பந்து என்று சொல்லி. ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் வந்து மீட்பு நடவடிக்கைகளை வந்து மிக துரிதமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். பல இடங்களில், இலங்கையினுடைய பல இடங்களில் வந்து இந்திய விமானப்படைகள் வந்து மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று கொத்மலை பகுதியிலும் நுவரெலியா பகுதியிலும் பல இடங்களில் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதேவேளையில் இந்தியாவிலிருந்து ஏராளமான உணவுப் பொருட்கள், உதவி பொருட்கள், மருத்துவ பொருட்கள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக இலங்கை நோக்கி அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எனவே இந்திய அரசாங்கம் வந்து ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயர்ல வந்து இந்த நடவடிக்கையை வந்து மேற்கொள்கிறது. சாகர் பந்து என்று சொன்னா என்னென்று சரியா தெரியல, யாராவது ஹிந்தி தெரிஞ்சாக்கள் கீழே கொமெண்ட்ஸ்ல போட்டு விடுங்கோ. பந்து என்று சொன்னா சில உள்ள பந்தம் அப்படியோ என்னவோ தெரியல, ஹிந்தி தெரிஞ்சாக்கள் கீழே அதை போடுங்க. சாகர் பந்து என்று சொன்னா என்னென்று சொல்லி. இப்படியாக மீட்பு நடவடிக்கைகள் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா வீதிகள் மற்றும் கிராமங்களை தேடுகின்ற பணிகளும் வந்து துரிதமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னா சில இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா பாதைகளே இல்லை. பாதை வந்து கொஞ்ச தூரம் போகுது, அதுக்கு பிறகு பார்த்தா பாதையை காணல. ஒன்று வந்து பாதை வந்து இடிஞ்சு கீழே எட்டி பார்த்தா பள்ளமா இருக்குது, அல்லது மேலே இருந்து இடிஞ்சு வந்து மண்ணெல்லாம் மூடி பாதையை வந்து கம்ப்ளீட்டா மூடப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க படங்கள்ல பாக்குறீங்க, பாதையே காணையில. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா மரங்கள் முறிஞ்சு விழுகிறது, பெரிய பெரிய கல்லுகள் பாறைகள் வந்து உருண்டு விழுகிறன்னு சொல்லி கிட்டத்தட்ட இலங்கை முழுவதும் கடைசியாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை இருக்குத்தானே, அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா இதுவரைக்கும் நூற்றி எட்டு வீதிகள் இலங்கை முழுவதும் நூற்றி எட்டு வீதிகள் வந்து மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நூற்றி எட்டு வீதிகளில் வந்து கிழக்கு மாகாணத்துல எட்டு வீதிகள், வடமத்திய மாகாணத்துல ஐந்து வீதிகள், மத்திய மாகாணத்துல பதினைந்து வீதிகள், சப்ரகமுவ மாகாணத்துல பத்து வீதிகள், ஊவா மாகாணத்துல வந்து பதினோரு வீதிகள், வடமேல் மாகாணத்துல வந்து பத்து வீதிகள் மற்றும் வடமாகாணத்துல முப்பத்தெட்டு வீதிகள் என்று சொல்லி இப்படியாக நாடு முழுவதும் நூற்றி எட்டு வீதிகள் மூடப்பட்டிருப்பதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை இன்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதே நேரம் மலையகத்துக்கான தொடருந்து சேவைகள் மீள இயங்குவதற்கு பல மாதங்கள் செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
ஏனென்று சொன்னால் அந்த ரயில்வே பாதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக கடுமையாக சேதம் அடைஞ்சிருக்குது. அதாவது ரயில்வே தண்டவாளம் இருக்குது, கீழே பார்த்தா மண்ணை காணல, அதாவது அந்த இடத்துல தொங்கி கொண்டிருக்குது. இந்த தண்டவாளங்கள் வந்து தொங்கி கொண்டிருக்குது, கீழே பார்த்தா ஒன்றையும் காணல, மண்ணை காணல, அப்படியே இடறி கீழே விழுந்து போயிட்டுது. இந்த ரோட்டை வந்து எப்படி திருத்தி எடுக்க முடியும்னு சொல்லுங்க பாப்போம். ஏன்னா அந்த இடத்துல கூட மண்ணை போட்டு நிரப்ப முடியுமா? மண்ணுகள் கல்லுகளை போட்டு நிரப்ப முடியுமா? அது சாத்தியமே இல்லை. இனி என்ன செய்யணும்? இந்த இடத்துக்கு பதிலாக வேற பக்கத்தால் வளைச்சு எடுத்துக்கொண்டு புதிய ரோட்டுக்கள்லாம் உருவாக்கணும். இதெல்லாத்தையும் வந்து எப்படி செய்து முடிக்க போகின்றார்கள், எப்படி வந்து நாட்டை கட்டி எழுப்ப போகின்றார்கள், இந்த இழந்த இழப்புகளை வந்து எப்படி ஈடு செய்கிறதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்காக இருக்குது. பல வருடங்கள் செல்லும் என்றதான், முழுமையாக கட்டி எழுப்புறதுக்கு பல வருடங்கள் செல்லும் என்றதான் கசப்பான உண்மையாகும். இப்போ ஒரு காணொலி ஒன்று போட்டு காட்டுறேன்னு பாருங்க. இது வந்து பேராதனையில் எடுக்கப்பட்ட ஒரு காணொலி ஒன்று. இது கடை, இது வந்து கடை தொகுதி, அக்கம் பக்கம் இருக்கிறவெல்லாம் கடை தான். கொஞ்ச நேரம் இந்த கடை இருக்குது, அதுக்கு பிறகு எப்படி அந்த கடை வந்து கீழே விழுதுன்னு பாருங்க நீங்களே. எனவே இந்த மாதிரி நிறைய கடைகளும் வீடுகளும் வந்து இப்படி மண்ணுக்குள்ள புதஞ்சு போகக்குள்ள இனி அவலத்தை மீட்டெடுத்து அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து உதவி செய்து அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு உண்மையிலேயே பல வருடங்கள் செல்லும். இதுக்கிடையில வந்து அந்த வீடுகள் இருந்து கொண்டு பாதிப்புக்குள்ளான ஆட்களுக்கு வந்து நாடு முழுக்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா வீடுகள் பாதிப்புக்குள்ளான ஆட்களுக்கு வந்து வீட்டை கிளீன் பண்றதுக்காக முதல் கட்டமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த உதவித்தொகைகள் வந்து மிக விரைவில் உரியவர்களுக்கு சென்று செல்லணும் என்றுதான் எங்களுடைய ஒரு விருப்பமாக இருக்கிறது. அதே வேளையில் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளிவந்திருக்கேன் என்று சொன்னா, இப்ப நீங்க வெளிநாடுகள்ல இருந்து காசு அனுப்புறது ஓகே, அது ஒரு பக்கம். அதே வேளையில் நீங்கள் யாராவது பொருட்களை அனுப்ப விரும்பினா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பொருட்களை அனுப்ப விரும்பினா அது வந்து எப்படி அனுப்பலாம் என்று சொல்லி அதுக்கு ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த டிஎம்சி என்று சொல்லி, அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர், இடர் முகாமைத்துவ நிலையம், அவர்கள் தான் இதை பொறுப்படுத்துகிறார்கள். எனவே நீங்கள் ஏதாவது பார்சல் அனுப்ப விரும்பினா, பொருட்கள் அனுப்ப விரும்பினா இடர் முகாமைத்துவ நிலையத்துக்கு அனுப்பினா போதுமானது. அவர்களுடைய முகவரி வந்து இதில் நான் போட்டு வரேன், இந்த முகவரிக்கு அனுப்பணும் என்று சொல்லி சொல்லியிருக்கணும். அதோட எந்தெந்த பொருட்கள் அனுப்புறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. எனவே நீங்கள் அவர்களுடைய இணையதளத்துக்கு சென்று, இப்போ நீங்கள் திரையில பார்க்குற இந்த இணையதளத்துக்கு சென்று மேலதிக விவரங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். எந்தெந்த பொருட்கள் அனுப்புறேன்னு சொல்லி எல்லா பொருட்களையும் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன் தானே. எனவே எந்தெந்த பொருட்கள் லிஸ்ட் வந்து அங்கே இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கஸ்டம் கிளியரன்ஸ் இருக்கு தானே, அதை வந்து தாங்களே பொருட்படுத்தி தாங்களே பார்த்துக் கொள்றோம் என்று சொல்லி இடர் முகாமைத்துவ நிலையம் வந்து அறிவிச்சிருக்கிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடர் முகாமைத்துவ நிலையத்தில் பணிபுரிகிற சில அதிகாரிகளுடைய தொலைபேசி இலக்கங்கள், கையடக்க தொலைபேசி இலக்கங்களும் இமெயில் ஐடி வந்து இதில் நான் ஸ்க்ரீனில் போட்டு வரேன். இதில் வந்து கண்டக்ட் பண்ணி, இப்போ நான் நினைக்கிறேன் வாட்ஸ்அப் இருக்கும் என்று சொல்லி இந்த நம்பர்களுக்கு நான் செக் பண்ணி பார்க்கல, என்னோட நம்பர் வந்து இப்போ தான் கிடைச்சது, செக் பண்ணி பார்க்க டைம் கிடைக்கல. எனவே நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இந்தந்த நம்பருக்கு வந்து கட்டாயம் வாட்ஸ்அப் இருக்கும். வாட்ஸ்அப் இருந்தால் நீங்கள் ஈஸியாக கண்டக்ட் பண்ணலாம் தானே. எனவே யாராவது வெளிநாடுகளில் இருந்து பார்சல்கள் அனுப்ப விரும்பினால் இடர் முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்பு கொள்ளும்படி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் புட்லர் அவர்கள், உதவி போலீஸ் அத்தியட்சகர் புட்லர் அவர்கள் சில முக்கியமான தகவல்களை இன்று நாட்டு மக்களுக்கு வெளியிட்டிருக்கிறார். அதில் வந்து தொலைபேசி இலக்கங்கள் தந்திருக்கிறார். நீங்கள் நாட்டினுடைய எந்த பகுதியில் இருந்தாலும், ஏதாவது ஒரு ஆபத்தில் இருந்தாலோ அல்லது வேறு யாக்கள் ஆபத்தில் இருக்கிறத உங்களுக்கு தெரிய வந்தாலோ, நீங்கள் இப்போ திரையில பார்க்குற இந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு உடனடியாக தகவல் தெரிவிக்க முடியும் என்று சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த தொலைபேசி இலக்கங்களை வந்து நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைக்கலாம். எடுத்து உங்களுடைய உறவுகளுக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னால் அவர்கள் இந்த தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் போலீஸ் தரப்பில் இருந்து. அதே நேரம் போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் என்று சொல்லியிருக்கார். நிறைய பேர் வந்து ஃபேக் நியூஸ் பரப்பி கொண்டிருக்கிறீர்கள், பொய்யான தகவல்களை வந்து பரப்பி கொண்டிருக்கிறீர்கள். அந்த டேம் உடைய போது, இந்த டேம் உடைய போது, அங்க வெள்ளம், இங்க மண் சரிவு என்று சொல்லி எல்லாருமே ஆளாளுக்கு செய்திகளை சொல்லிக் கொண்டு வந்தா என்ன அர்த்தம் என்று சொல்லி, அதனால நிறைய பொய் செய்திகள் பரவுது என்று சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சிஐடிக்கு வந்து நிறைய முறைப்பாடுகள் கிடைச்சிருக்காம். எனவே தயவு செய்து யாரும் பொய்யான தகவல்களை பரப்ப வேண்டாம். நல்லா உறுதிப்படுத்தின தகவல்களை மட்டும் பரப்பினா போதுமானது. பொய்யான தகவல்கள் பரப்புபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும், அது சட்டப்படி குற்றம், எனவே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் புட்லர் அவர்கள் இன்று ஊடகங்கள் மத்தியில் பேசும்போது அறிவித்திருக்கின்றார். அதே நேரம் இன்னும் ஒரு தகவல் ஒன்றை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு மேல ட்ரோன் பறக்க விடுறதை தயவு செய்து நிப்பாட்டுங்க என்று சொல்லி, அதாவது அனுமதி இல்லாமல் ட்ரோன்கள் பறக்க வேண்டாம்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இப்ப நிறைய காணொலிகள் வந்து வந்தோண்டே இருக்குது, எல்லா சமூக வலைத்தளங்களையும் நிறைய காணொலிகள் பரவுது. எல்லாமே வந்து ட்ரோன் ஷாட்டுகளால் மேலே இருந்து எடுக்கப்பட்ட காட்சிகளால் அது வந்து பார்க்க நல்லா தான் இருக்குது, எல்லா இடத்தையும் வந்து ஒரே பார்வையில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அனுமதி எடுத்து செய்யுங்க. அதுக்கு உங்களுக்கு தெரியும், எந்த நாட்டில் உலகத்தில் எந்த நாட்டில் ட்ரோன் பறக்கிறதாக இருந்தாலும் அந்தந்த நாட்டு விமானப்படையிடம் வந்து அனுமதி எடுக்கணும்ன்றது சாதாரண விதி. எனவே நீங்கள் உங்களுடைய பகுதிகளை வந்து ட்ரோன் பறக்க விடைக்குள்ள தயவு செய்து விமானப்படையோட தொடர்பு கொண்டு அனுமதி எடுத்து போட்டு அந்த ட்ரோன்களை பறக்க விடுங்க. ஏன்னு சொன்னால் மீட்பு நடவடிக்கையில் உங்களுக்கு தெரியும், இப்போ தாறுமாறா அங்கேயும் இங்கேயும் ஹெலிகாப்டர்கள் பறந்து இருக்குது. தனியாக இலங்கை ஹெலிகாப்டர்கள் மட்டுமில்லாமல் இந்திய ஹெலிகாப்டர்கள், பாகிஸ்தான் ஹெலிகாப்டர்கள் எல்லாமே வந்து எல்லா இடமும் வந்து பறந்து கொண்டிருக்கக்குள்ள ட்ரோனுகளை கொண்டு போயிட்டு குறுக்கால விட்டா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். அது பெரிய ஆபத்தை உருவாக்கும். என ஏற்கனவே நேற்று ஒரு விமானி வந்து அநியாயமான முறையில் வந்து உயிரிழந்திருக்கிறார். அது வந்து அங்கிருந்த பொதுமக்கள் மீதான தவறு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமான விசாரணைகளும் இப்பொழுது போலீஸ் தரப்பால வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விமானி வந்து கையை காட்டுறார், தான் லேண்ட் ஆகிறதுக்கு ஏதோ சிக்னல் ஒன்று காட்டுறார். அதை பொருட்படுத்தாமல் அதை கவனிக்காமல் அந்த மக்கள் அந்த பாலத்துக்கு மேலே நின்று வீடியோக்கள் போட்டோக்கள் எடுத்தபடியாக தான் அந்த ஒரு விமானி வந்து நேற்று உயிரிழக்க வேண்டி வந்து என்று சொல்லி இப்ப சமூக வலைத்தளங்களில் மிக கடுமையான கண்டனங்கள் வந்து தெரிவிக்கப்படுது. எனவே மீட்பு நடவடிக்கைகள் நடந்து நோக்கிக்குள்ள குறுக்கால கொண்ட ட்ரோனை விட்டு தேவையில்லாம பிரச்சனைக்குள்ள சிக்காமல் யாருமே வந்து ட்ரோன் பறக்க விட வேண்டாம் அனுமதி இல்லாமல் என்று சொல்லி போலீஸ் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பொதுமக்கள் வந்து வெளி உலக தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் ஆபத்தான நிலையில் இருப்பதாக நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் வந்து சொல்லி கொண்டு வந்த நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களில் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் வந்து ஆபத்தில் சிக்கியிருந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு பேரை வந்து கடற்படையினர் காப்பாற்றி இருக்கின்றார்கள். அவர்களை காப்பாற்றி பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் இலுப்பக்கடவை மற்றும் செட்டிக்குளம் போன்ற பகுதிகளில் ஆபத்தில் சிக்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், அப்பகுதியில் இருக்கக்கூடிய கூரைக்குளம், கூரைக்குளம் அந்த பேரே நல்லா இருக்குன்னு, கூரைக்குளம் மற்றது செட்டிக்குளம் மற்றது மன்னார் ஆறு போன்ற நீர்நிலைகள் வந்து பெருக்கெடுத்து ஓடியதன் காரணமாக அதன் காரணமாக தான் இவர்கள் அந்த வெள்ளங்களில் சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது கடற்படையினரால் அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் இதுவரை காப்பாற்றப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக இந்த பேரிடர் சம்பந்தப்பட்ட சிறு சிறு செய்திகள், ஒரு வரி செய்திகள் பார்ப்போம். சிலாபம் பொது வைத்தியசாலை தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. சிலாபம் பொது வைத்தியசாலைக்குள்ள வந்து ஐந்து அடி உயரத்துக்கு தண்ணி பூந்ததால எல்லா இடம் வந்து ஒரே வெள்ளம் நிரப்பி இருக்கிறதால தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. அதே நேரம் சாரதி அனுமதி பத்திரம் சம்பந்தமாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரம் இந்த காலப்பகுதியில் முடிவடைந்திருந்தால், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்கும் நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்கும் இடைப்பட்ட இந்த ஒரு மாதம் இருக்குல்லோ, இந்த ஒரு மாசத்துக்குள்ள உங்களுடைய லைசன்ஸ் வந்து திகதி முடிஞ்சிருந்தா நீங்க புதுப்பிக்க தேவையில்லை. நீங்கள் இப்போதைக்கு வாகனங்களை ஓட முடியும். டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஒரு மாச காலப்பகுதி கிரேஸ் பீரியட் என்று சொல்லி, அதை என்ன சொல்றது, கருணை காலம். அதாவது உங்களுக்கு குற்றமாக கருதப்பட மாட்டாது. இப்போ போலீஸ் பிடிச்சாலும் நீங்கள் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி. ஆனால் டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு சரியான லைசன்ஸ் இருக்கணும். எனவே இந்த இடர்காலத்தை முன்னிட்டு இந்த ஒரு சலுகை வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் வட்டுவாகல் பாலம் உடைந்திருக்கிறது. இப்போ நீங்க படங்களில் பார்க்குறீங்க, வட்டுவாகல் பாலம் வந்து அந்த வெள்ளத்தினுடைய அந்த வேகம் தாங்க முடியாம எப்படி வந்து உடைஞ்சிருக்குன்னு சொல்லி. எனவே வட்டுவாகல் பாலம் உடைந்ததன் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து நிலைமைகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே முல்லைத்தீவினுடைய மற்ற பக்கம் கிழக்கு முல்லைத்தீவில் வந்து நாயாற்று பாலம் உடைந்திருந்தது. அதிலேயும் வந்து ஏராளமான போக்குவரத்து இடைஞ்சல்கள் ஏற்பட்டிருந்தது. அடுத்ததாக ஒரு சிறிய காணொளி துண்டோட இந்த செய்தி காணொலியை வந்து நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், பேரிடர் ஒன்று வந்துட்டுது, சொத்தழிவுகள் உயிரழிவுகள் எல்லாமே வந்துட்டுது. ஆனால் அதை நினச்சி நினச்சி நாங்கள் அப்படி இருக்க முடியாதுன்னு, நாங்கள் அடுத்த கட்டம் நோக்கி நகரணும். இனி புதுசாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வந்து புதுப்பிக்கணும், எல்லாம் செய்யணும். ஒரு இடத்துலேயே அப்படி இருக்க முடியாது தானே. இந்த காணொலி வந்து அதைத்தான் காட்டுது. பாருங்க, கீழே வந்து ஃபுல்லாக வெள்ளம். அந்த மக்கள் எல்லாமே வந்து சோகத்தில் இடிஞ்சு போயிருக்காமல், சரி ஓகே கிடக்கிற கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு வாலிபாலாவது விளையாடுவோம், ஏதாவது சந்தோஷமா இருப்போம் என்று சொல்லி இந்த சிறுவர்களும் இளைஞர்களும் வந்து இதில் வந்து விளையாடி கொண்டிருக்கணும். இந்த ஒரு காணொளி வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் வந்து பரவி கொண்டிருக்கிறது. எனவே என்னதான் இழப்புகள் வந்தாலும் என்னதான் அழிவுகள் வந்தாலும் இந்த மனிதனுடைய இயல்பே அதுதான். அதிலிருந்து அப்படியே இடிஞ்சு போயிருக்காமல் அதிலிருந்து மீண்டெழுந்து வரணும், மீண்டெழுந்து வந்து நாங்கள் அடுத்த கட்டம் நோக்கி நகரணும் என்றுதான் அதுக்கு வந்து இந்த காணொளி வந்து ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். எனவே எப்பவும் போல எங்களுடைய பிரார்த்தனைகள் ஒன்றே ஒன்றுதான், ஆபத்தில் சிக்கியிருக்கின்ற அனைத்து மக்களும் வந்து பத்திரமாக மீட்கப்பட வேண்டும், அனைவருடைய வாழ்க்கையும் மீள கட்டியமைக்கப்பட வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.